அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, உத்திராடம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்குண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொந்தரவும் இல்லை, நன்மையும் இல்லை. நல்லதும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. சமமான நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உற்சாகம் தரும் நாள். நீங்கள் இன்று எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை எல்லோரும் விரும்புகின்ற வகையில் இருக்கும். எனவே உங்களுக்கு உற்சாகம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுத்து கொள்ளும் நாள். எந்த வேலையும் சரியாக செய்ய முடியவில்லை, மனம் ஈடுபடவில்லை, ஏதோ ஒரு வெறுமை தெரிகிறது, அலுப்பு தட்டும். அலுப்பு தட்டும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், புகழ் தரும் நாள். நீங்கள் செய்த ஒரு பணி பாராட்டுக்கு உரியதாக இன்று இருக்கும். மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்தீர்கள். எந்த விதமான தவறும் நடந்துவிடக்கூடாது என்று பார்த்து பார்த்து செய்தீர்கள். இருந்தாலும் பார்ப்பவர்கள் குறை கூறுகின்றார்கள் இன்று உங்கள் வேலையை. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொல்லை ஒன்று இன்று வருகிறது. எப்படியாவது சமாளிக்க வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் தோன்றுகின்ற ஒரு எண்ணம் உங்களை உயர்த்தும் இன்று. ஆக்கப்பூர்வமான ஒரு எண்ணம் இன்று உங்களுக்கு உதயமாகிறது. அந்த எண்ணப்படி நடந்தால் ஒரு நல்ல நிலையை அடைவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் நல்லதே சொன்னாலும் கேட்பவருக்கு அது நல்லதாக படாது. எனவே பேசாமல் இருத்தல் நலம். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடுக்கை இழந்தவன் கைபோல என்று ஒரு குறள் உண்டு. இன்றைய தினம் உங்களுக்கு வேண்டியவர்களின் கஷ்டத்தில் அவர்கள் கேட்காமலேயே நீங்கள் பங்கெடுத்து ஒரு நல்ல பெயரை பெறுவீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். இன்றைய தினம் வழுக்குப்பாறையில் நடக்க இருக்கின்றீர்கள். தேவையற்ற விஷயங்கள் வரும், தலையிடக்கூடாது. இந்த நாள் கவனமுடன் விழிப்புடன் நீங்கள் இருக்க வேண்டிய நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளால் இன்று தொல்லை அதிகம். இன்றைய தினம் அனாவசியமாக அடுத்தவர் விஷயங்களில் நீங்கள் தலையிடக்கூடாது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நினைத்தது நினைத்தது போல் நடக்கும் நாள், வெற்றி கிட்டும் நாள். இந்த நாள் நீங்கள் எதை செய்தாலும் அதில் வெற்றி அடைவதற்குண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திறமையாக செய்தீர்கள், ஆனால் உங்களை அறியாமலேயே ஒரு சிறு பிழை நீங்கள் செய்த செயலில் இருக்கிறது. பார்ப்பவர்களுக்கு அது மட்டும்தான் தெரிகிறது. இதுதான் இந்த நாள் உங்கள் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். நீங்கள் சாதாரணமாக செய்த செயல் கூட அசாதாரணமான செயலாக இன்று போற்றப்படும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருப்தி தரும் நாள். இப்படி நடந்தால், இது கிடைத்தால் நன்றாக இருக்குமே என்று நீங்கள் எண்ணிய ஒரு எண்ணம் உங்கள் எண்ணப்படியே நடக்கும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் போல் இருந்தது, ஆனால் கிடைக்காமல் போயிற்று. வரும் போல் இருந்தது, ஆனால் வராமல் போயிற்று என்று நீங்கள் சற்றே கவலைப்படுகின்ற ஒரு நிலை இன்று உருவாகலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி கைகூடும் நாள். இன்று உங்களது செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை தேவையென்று கருதி நீங்கள் செய்யும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. ஒரு வேலையை செய்வதற்கு முன் நாம் எடுக்கும் முயற்சி சரிதானா என்று சரிபார்க்கவும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் மனக்கஷ்டம் உள்ளவர்களுக்கு அவர்கள் விரும்புகின்ற ஒரு உறுதிமொழியை உறுதியாகச் சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த திருப்தியை மற்றவர்களுக்கு நீங்கள் வழங்கும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாருக்கும் நீங்கள் வாக்கு கொடுக்கக்கூடாது. இன்றைய தினம் கொடுத்த வாக்கை உங்களால் நிறைவேற்ற முடியாமல் போகும் என்று காட்டுவதால் யாருக்கும் இன்று வாக்கு கொடுக்காதீர்கள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலை உயரும் நாள். உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள்.
உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற வீண் விமர்சனங்களுக்கு இன்று நீங்கள் உள்ளாவீர்கள். உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் கேட்கும் சில கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இன்று ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏதேனும் ஒரு பொருள் வாங்க வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்திருந்தால் முடிந்தால் இந்நாளை ஒத்தி போடலாம். ஏனென்றால் தரமற்ற ஒரு பொருளை தரமானது என்று நினைத்து நீங்கள் ஏமாறும் நாளாக காட்டுகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்செலவு, சுப செலவு இன்று உண்டு. இன்று நீங்கள் செலவு செய்கின்றீர்கள். அந்த செலவால் உங்களுக்கு வருத்தம் வராது, மாறாக சந்தோஷம் வரும். ஏனென்றால் செய்த செலவை போல் பல மடங்கு வருமானம் வரும் என்பது நிச்சயமான காரணத்தால். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த தோஷத்தையும் காட்டவில்லை, நல்லதையும் காட்டவில்லை, கெட்டதையும் காட்டவில்லை. சமமான நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷம் கரை புரண்டது என்று சொல்வார்களே, அளவிலா சந்தோஷம் வந்தால் அந்த சந்தோஷம் இன்று உங்களுக்கு உண்டு. நாம் ஓரளவு எதிர்பார்த்து காத்திருக்கையில் நிறைந்த அளவு வருமானம் வந்தால் எப்படி இருக்கும்? சந்தோஷம் கரை புரண்டு ஓடும். அது இன்று உங்களுக்கு நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நல்லது கெட்டது என்று எதையும் காட்டவில்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த அளவு கிடைக்கவில்லை. உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட இன்று நடப்பது சாத்தியமில்லை என்று காட்டுகிறது. கவனம். அன்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.